ஹாய் ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கீதா. என்னடா இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக போகிறாங்க? ஆமாங்க, எனக்கு உடம்பு சுத்தமாக முடியலை. ஸோ ஹஸ்பண்ட் வந்து என்னை தொந்தரவு பண்ணி வா நம்ம ஹாஸ்பிட்டலில் போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த கையோடு என்னை அட்மிட் போட்டாங்க. ஏன்னா எனக்கு சர்ஜரி பண்ணாங்க ஃபஸ்ட்டு பேபிக்கு. அப்போது ஒன்பது தையல் இருக்கும் இல்லையா, அந்த ஒன்பது தையல் மேலே வந்து ஒரு பிளாஸ்டர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. ஸோ அது அந்த பிளாஸ்டர் வந்து மூணாவது நாள் பிரிப்பாங்க. அப்போ பிரிக்கும் போது ஒரு தையல் விட்டுடுச்சு. அப்போ அவங்க ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு பாப்பா வந்து கோஷா ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆயிருந்தது. அப்போது அந்த டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ரூபா பேண்டேஜ் வாங்கி ஒட்டுமா அந்த அந்த குழி மாதிரி இருக்குது க்ளோஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த தழும்பு மாதிரி ஆகிடுச்சு அந்த குழி. ஸோ ரெண்டாவது செகண்ட் பேபியும் அங்கே தான் டெலிவரி பார்த்தேன். செகண்ட் பேபிக்கு அந்த ஒன்பது லாஸ்ட்டு தையல் அந்த குழி இருக்கும். அந்த குழியை விட்டுட்டு ஆப்ரேஷன் பண்ணி டெலிவரி பண்ணி பாப்பாவை எடுத்தாங்க. ஸோ அது முன் அப்போவே அதை கட் பண்ணியிருந்தால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. ஸோ எனக்கு உள்ளே இருக்கிற தையல் வந்து குத்திக்கிட்டே இருக்குது, ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை இமீடியட்டாக கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி எடுக்கணும்னாங்க. பட் பயம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் நான் பண்ணுறதெல்லாம் ஃபன்னாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், உடம்புக்குள்ளே அவ்வளோ நடுக்கம் இருக்குது, பயம் இருக்குது, என்ன பண்ண போகிறாங்களோ அப்படி சொல்லிட்டு அந்த பயமே என்னை இப்போ அது இது பண்ணிடுது. ஸோ இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கவங்க பயப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி பில்டப் கொடுத்தேன். ஆனால் சர்ஜரி நெருங்க நெருங்க ரொம்ப பயமாயிடுச்சு. மோஸ்ட்லி என் ஹஸ்பண்ட் இல்லைனா சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் ஹாஸ்பிட்டல் பக்கமே வந்திருக்க மாட்டேன். அவர் தான் தொந்தரவு பண்ணி வா குழந்தைங்க இருக்காங்க, நான் இருக்கேன், என்னை பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், நீ சொல்லுவேல, நீ நல்லா இருந்தால் தானே நாங்கள் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா அவர் மட்டும் கூட்டிகிட்டு வரலாம். சத்தியமாக நான் இந்த பெரிய விஷயமா எடுத்துருந்துருக்க மாட்டேன். ஸோ தயவு செஞ்சு பெண்கள் யாராவது இருந்தால் முதல் உங்களை கவனிங்க. உங்களை கவனிச்சாதான் நம்ம ஃபேமிலியை கவனிக்க முடியும். ஸோ நான் அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கிறேன். குடும்பத்தையே கவனிக்கணுன்ற இருக்கிற பெண்கள் மோஸ்ட்லி நம்ம உடம்ப பார்க்கறது இல்லை. ஸோ தயவு செஞ்சு தயவு செஞ்சு உடம்ப பாருங்கள். பார்த்து சின்னதாக இருக்கும் போது அதை சரி பண்ணிவிடுங்க. பிற்காலத்தில் அது பெருசாச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ சின்னதாக இருக்கும்போது அதை க்யூர் பண்ணிடுங்க. எனக்கும் ரொம்ப பயம்தான் நான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம சரி பண்ணி இப்போ எனக்கு சின்னதாகவே முடிஞ்சு போச்சு. வெற்றிகரமாக ஆப்ரேஷன் பண்ணி அந்த சின்ன சதையை கட் பண்ணி எடுத்தாச்சு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்றாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சூப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல். நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக பார்க்குறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி பிபி டெஸ்ட் பண்ணுறாங்க, ப்ளட் டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நல்லா க்யூர் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு எப்படின்னு தெரியாது, ஆனால் இப்போது பெட்டர் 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 செம்மையாக பண்ணுறாங்க. ஸோ அதனால் பயப்படாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அப்படி அப்படியெல்லாம் பார்க்காம போய் உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Mrs Geethu Vijay voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ வெற்றிகரமாக நான் சர்ஜரி முடிச்சுட்டு வீட்டுக்கு ஆர்த்தியை கரைச்சி வந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.